ஹாய், குட் மார்னிங் எனது யூடியூப் உறவுகளுக்கு. நம்ம இன்னைக்கு என்ன ஹெட்டிங் பார்க்க போகிறோம்னா, நம்ம இன்னைக்கு பேச போகிற ஹெட்டிங் கண்டிப்பாக நிறைய பேரோட மனசை காயப்படுத்தும். அதனால நான் ஃபஸ்ட் அந்த மாதிரி ஒரு டாபிக் தான் பேச போகிறோம். அதுவும் லவ் பற்றி தான். ஆனால் இந்த லவ் எப்படின்னா, ஏன் இன்னொரு பார்ட்னர் கூட இருக்கிற ஒரு உறவை நீங்கள் உங்கள் உறவை ஆக்கணும்னு நினைக்கிறீங்க? அது லவ்வாக இருந்தாலும் சரி, கல்யாணமானவங்களாக இருந்தாலும் சரி. இப்போ நிறைய பேர் என்னென்னா கல்யாணமானவங்க லைஃப்குள்ளே தான் வராங்க. நான் ஒரு பார்ட்னர்ஸ் ரெண்டு பேரும் ஹாப்பியாக குடும்பம் நடத்திட்டு இருக்கிற ஒரு லைஃபுக்குள்ளே வந்து ஆணாக இருந்தாலும் சரி இருந்தாலும் சரி, ஏன் கல்யாணம் பண்ணி நல்லா ஒரு லைஃப் ரன் பண்ணுறவங்களா சூஸ் பண்ணுறீங்க? ஒரு விடோவை சூஸ் பண்ணலாம், இல்லை டிவோர்ஸ் ஆனவங்க இருப்பாங்க, வயசு போய் கல்யாணம் ஆகாமல் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களெல்லாம் ஏன் தேடாமல் அந்த ஒரு ஃபேமிலியை தேடுறீங்க அப்படிங்கிற டாபிக் தான் பேச போகிறோம். இதனால என்னென்னா நிறைய பேருக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இப்போ உள்ள லைஃப் ஸ்டைலில் நிறைய பேரை பாருங்கள், சீக்கிரமாக கல்யாணம் முடியுது, சீக்கிரமாக டிவோர்ஸ் ஆகி ஆளாளாக ஒவ்வொரு ஃபேமிலி ஆயிடுறாங்க. அதில் ஒரு சிலர் இன்னொரு ஃபேமிலி ஆகாமல் கஷ்டப்பட்டு ஒரு குழந்தையோட ரொம்ப கஷ்டப்படுறாங்களே, ஏன் அதெல்லாம் நீங்கள் யோசிக்காமல் இன்னொரு லைஃப்பில் இருக்கிறவங்கள தேடுறீங்க? இந்த டாபிக் தான் நம்ம கண்டினியூவாக ரெண்டு ரெண்டு நாள் பேச போகிறோம். இது நம்ம டாப்பிக்கை இதை தான் பேச போகிறோங்கிறத நான் இன்றைக்கி வீடியோவாக போட்டிருக்கேன். இந்த டாபிக் பற்றி பேசலாமா பேசக்கூடாதான்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.